Siva bro, Siva bro.
கத்தினேங்கிறாங்க ஒன்று.
இருக்கு, கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிலாம் சொல்றாங்க.
நல்லா இருக்கு, சூப்பர்.
இல்லை இல்லை, நல்லா இருக்கு.
எல்லாம் ஒருத்தர் ஒரு ஒரு மைண்ட் செட்.
படம் வேற லெவலில் இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு.
ஆவரேஜ். சூர்யா கார்த்தி ஃபைனலாக கேமியோ பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
யார் மியூசிக்கு? அப்படியா? தெலுங்குல போய் பண்ண சொல்லுங்க.
வேற லெவலில் இது படம். அது ஆல்ரெடி டில்லி வர்சஸ் ரோலக்ஸாக இருந்துச்சு, இப்போ கங்குவா வர்சஸ்.
ரொம்ப மோசம் ப்ரோ படம். படம் எடுத்து வச்சிருக்கானுங்க. ஐயோ, அது சூர்யாக்காக வேணா பார்க்கலாம், அவ்வளோதான்.
இல்லை, ஒன் டைம் வாட்ச் பார்க்கலாம்.
எப்படி இருந்ததா? முடிச்சு விட்டாங்க.
சூப்பர்.
எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் வாங்க, பார்க்கலாம்.
படத்தை படமா பாருங்க, அப்ப என்டர்டைன்மெண்ட் ஆவீங்க.
படம் எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்ததா? முடிச்சு விட்டாங்க போங்க.
படம் எப்படி இருந்துச்சு? நல்லா இல்லை அப்படிங்கிற இருக்கு, கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிலாம் சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்ற எல்லா ரிவ்யூலாம் பொய்யா? என்ன பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு?
போதும் ப்ரோ, போதும் ப்ரோ, போதும் ப்ரோ. என்ன ப்ரோ நீங்க போங்க bro. Siva bro, Siva bro.
இருக்கிறதுல 35 ரூபா கண்ணாடி தான் ஒர்த்து. 3D கண்ணாடியில் அதுக்கு தான் கொடுத்த காசு ஒர்த்து. கத்தி நேக்கிறாங்க ஒன்று. யார் மியூசிக்கு? அப்படியா? தெலுங்குல போய் பண்ண சொல்லுங்க.
நெகட்டிவ் ரிவ்யூலாம் வருதுல, அதை பத்தி நீங்க உங்களோட ஒப்பீனியன்?
என்ன ரிவ்யூ வருது?
நல்லா இல்லை படம், நல்லா இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி தெரியல எங்களுக்கு.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு ரொம்ப லாகாக போச்சு, அப்புறம் நல்லா போகுது.
இந்த சீசனுக்கு ஏற்ற படம்
அந்த மாதிரி சொல்ல முடியாது, பார்க்கலாம்.
நேற்று சொல்ற ரிவ்யூலாம் பொய்.
அது சொல்றவங்கள போய் நீங்க கேட்கணும்.
அவங்களுக்கு அப்படி தெரிஞ்சா
எங்களோட ஹானஸ்ட் ஒப்பீனியன் நாங்க சொல்றோம். ஒருத்தவங்களோட ஒப்பீனியன் அது, அதுல நம்ம மாற்று கருத்து சொல்ல முடியாது. எங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு.
எல்லாமே நல்லா இருந்துச்சு.
இப்போ நேற்றுலாம் ரிவ்யூ வந்து நல்லா இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ செகண்ட்
நான் ரிவ்யூ பார்க்கல ப்ரோ, ஆனால் நல்லா இருக்கு படம்.
டேரக்டாக படத்துக்கு வந்துட்டீங்க. இப்போ அந்த நெகட்டிவ் ரிவ்யூ சொல்றாங்களே, அது அது அந்த அளவுக்கு
அது அவங்க அவ்வளோ யோசிக்கிறாங்க, அவ்வளோதான்.
என்ன விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த படத்தை?
ஒண்ணுமே பிடிக்கல.
சூர்யா வண்டி தான், வேற எதுவும் இல்ல, அவ்வளவுதான். ஆமா, 2 வருஷம் கழிச்சு சூர்யாக்காக பார்க்கலாம், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது.
இப்போ நேற்று ரிவ்யூ இன்னைக்கு ரிவ்யூ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்கல்ல.
அதான் சூர்யாக்காக பார்க்கலாம் ஒரு வாட்டி, அவ்வளவுதான், வேற படி ஒண்ணும் இல்லை.
படம் நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக அந்த ஃப்யூச்சரு பாஸ்ட்டு அந்த மாதிரி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த பாஸ்ட்டு காமிச்சும் போது நல்லா இருந்தது. இப்போது செகண்ட் பார்ட் எனக்கு தெரிஞ்சு செகண்ட் பார்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கார்த்தியும் சூர்யா வந்து வில்லனா ஹீரோவாக வரப்போது அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Second half okay, first half கொஞ்சம் லேகாக தான் இருந்தது. ஆனால் செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தது.
பார்க்கலாம், சூர்யா ஆக்டிங்காக பார்க்கலாம். சூர்யா சூப்பராக நடிச்சிருக்கு.
இல்லை, ஒன் டைம் வாட்சபிள், பார்க்கலாம்.
படம் வேற லெவலில் இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு.
இப்போ நெகட்டிவ் ரிவ்யூலாம் வருது.
நெகட்டிவ் அவங்க கிடக்குறானுங்க ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. 3D இதெல்லாம் போட்டு சூப்பராக வேற லெவலில் பண்ணியிருந்தானுங்க. கடைசியாக கார்த்திகோட இது சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
விஎஃப்எக்ஸ் நல்லா இருந்துச்சு. ஹைலைட் என்ன சொல்லுவீங்க படத்துல?
ஹைலைட்டாக கார்த்திகோட லாஸ்ட் என்ட்ரி தான் ப்ரோ, செம்மையாக இருந்துச்சு.
அதில் அந்த ஒரு இடத்துல ஒரு கருங்காடுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல எல்லாம் போருக்கு போவாங்க. இவர் ஒரே ஆள் 500 பேர் இது வர்றாரு. அந்த பிஜிஎம் போட்டாங்க பாருங்க, தரமா இருந்துச்சு அந்த பிஜிஎம்லாம், வேற லெவலு. நான் செகண்ட் டைம் பார்க்குறேன் இந்த படம். நேற்று சங்கம்ல போய் பார்த்தேன், இன்னைக்கு கமலால பார்க்குறேன், செம்மையாகுது. மியூசிக்லாம் டிஎஸ்பி வேற லெவலில் பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டும் கொஞ்சம் கிளைமேக்ஸில் அந்த பிரேக்கப் பண்ணது தான் கொஞ்சம் காமெடியாக இருந்துச்சு. சம்மந்தமே இல்லாம பிரேக்கப் பண்ண மாதிரி இருந்துச்சு. மிச்சம் எல்லாம் வேற லெவலில் இருக்குது.
3D அந்தளவுக்கு கொடுத்துருக்க வேண்டாம், 2Dயாக இருந்ததுன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். ஏன்னா அது ஸ்டோரியோட இன்னும் கனெக்ட் ஆயிருக்கும்.
படத்துல ஹைலைட் என்ன சொல்லுவீங்க?
படம் ஹைலைட்டு வந்து சூர்யாவோட ஆக்டிங் சொல்வேன். அண்ட் நிறைய பேர் வந்து அவங்கள டிஃப்ரெண்ட்டான ஒரு இதில் காமிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஹைலைட்னு நான் சொல்லுவேன்.
கார்த்தி வர சீன் எல்லாம் எப்படி இருக்கு?
செம்மையாக இருந்தது. அது இன்னும் ஆடட் ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது அந்த படத்துக்கு. ஸோ ரெண்டு பிரதர்ஸையும் ஒன்றா பார்க்குறது ஒரு பெரிய பெரிய விஷயம்.
மாலை போட்டுக்கிறேன் ப்ரோ, பேச முடியல ப்ரோ, ரொம்ப மோசம் ப்ரோ படம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் சொல்றீங்கன்னா படம் எடுத்து வச்சிருக்கானுங்க.
சூர்யா படம் இல்லையா இது?
ஆஹா, ஐயோ, அது சூர்யாக்காக வேணா பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் கத்திக்கிட்டே இருக்காரு.
கத்திக்கிட்டே இருக்காரு அப்படிலாம் சொல்றாங்க.
ஆஹா, அதெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. தூங்க விட மாட்டாரு, தூங்க விட மாட்டாரு.
தூங்க விட மாட்டாரு. என்ன பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு படத்துல?
அந்த சின்ன பையன் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸில் பாஸ்ட்டையும் இப்போ நடக்கிறதையும் கம்பேர் பண்ணதுலாம் நல்லா இருந்துச்சு.
இப்போ ப்ரெசென்ட் பாஸ்ட்னு சொல்லி அவங்க கம்பேர் பண்றாங்களா? அதுல வந்து ரொம்ப சவுண்ட் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு, அந்த டிரான்சிஷன் டிஃபரன்ஸே இல்லைங்கிறாங்க.
ஆ, லைட்டாக இருந்துச்சு. ஆமாம்.
ரொம்ப ஜாரிங்காக இருக்கு சவுண்ட்.
இல்லை, அவ்வளோலாம் இல்லை.
சவுண்ட்ல ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஆ, அது ஒரு மைனஸாக இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். என்னென்னா ரொம்ப கத்துறதா அதிகமாக இருக்குது, அதனால் காது கொஞ்சம் லைட்டாக வலிக்கிற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி நல்லா தான் இருக்குது ப்ரோ.
விஎஃப்எக்ஸ்லாம் எப்படி இருக்கு?
விஎஃப்எக்ஸ் ஓகே ப்ரோ, நல்லா இருக்குது.
இந்த படம் 3Dக்கு வருதா?
3Dக்கு ஒர்த்துன்னு பரவாயில்ல, நல்லா தான் எடுத்திருக்காங்க. ஆனால் 3D அவ்வளோ அளவுக்கு இல்லை. ஓகே ப்ரோ,
அவ்வளோதான். ஃபீல் பண்ண முடியுதா உங்களால?
ஆ, லைட்டாக ஃபீல் பண்ண முடியுது. சில சில இடத்துல கொஞ்சம் நல்லா பண்ணி வச்சுருக்கானுங்க.
ஹைலைட்னா ஃபைட்டு, ஹீரோயின் மாஸாக இருக்காங்க, சூர்யா மாஸ் பண்ணியிருக்காங்க.
ரெண்டுத்துலேயும் அவர்ல சூர்யாவோட சிக்ஸ் பேக்ஸ் தான் மெயினாக காமிச்சிருக்காங்க. எல்லாத்துலேயும் தரமாக இருக்குது. சிக்ஸ் பேக்ஸ்லாம் வேற லெவலில். அவர் சிக்ஸ் பேக்ஸ் தான் ஹைலைட்டு. அதை நல்லா காமிக்கணும்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. அது வேற வேற லெவலில் இருக்குது.
இந்த கார்த்தி வர சீன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
கார்த்தி வராருன்னு சொல்லிட்டு எனக்கு ஆல்ரெடி லைட்டாக கெஸ் இருந்துச்சு. அது வர இதில் பார்த்தோன்னே இன்னும் சூப்பராக இருந்துச்சு. அது சூர்யா, அது ஆல்ரெடி டில்லி வர்சஸ் ரோலக்ஸாக இருந்துச்சு. இப்போ கங்குவா வர்சஸ் அவரு கார்த்தியோட வில்லன் கேரக்டர்.
ஹைலைட்னா என்ன சொல்லுவீங்க?
ஹைலைட்னா செகண்ட் பார்ட்டுக்கு அந்த இது கொடுத்தாரு கார்த்தி என்ட்ரி, அது நல்லா இருந்துச்சு. அந்த ஃபாரஸ்டில் ஒரு ட்ரைபு மாரி இருந்தார்ல, அது நல்லா இருந்துச்சு.
மியூசிக்கெல்லாம் எப்படி
மியூசிக் தான் இப்போது அந்த கத்துற சவுண்டுன்னு சொன்னல ப்ரோ, அது தவிர மியூசிக்லாம் நல்லா இருக்கு ப்ரோ. ரொம்ப அதிகமாக கத்திருக்காங்க, அந்த கத்துறது தான் ரொம்ப அதிகமாக கேட்குது.
சாங்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
சாங்ஸில் அந்த நெருப்பு சாங்னு ஒன்று இருக்குது, அது நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கங்குவா டைட்டில் சாங்கும் நல்லா இருக்குது. அவங்க ஒரு என்ட்ரி கொடுக்கும்போது ஒரு சாங் வருது, அந்த சாங் நல்லா இருக்குது.
ஆனால் சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்க.
இந்த கதைக்கு அந்த சவுண்ட் எல்லாம் வேணும்னு தான் நினைக்கிறீங்களா?
அது காட்டு அந்த ஃபியூச்சர் இதில் போயிருக்காங்களா, பாஸ்ட் போயிருக்காங்களா, காட்டுவாசிங்க வந்து அந்த மாதிரி தான் பேசுவாங்க. மேபி அந்த போர்ஷன் மட்டும் ரொம்ப சத்தமாக வச்சிருந்தா பரவாயில்ல. பட் ஆனால் இப்போ ப்ரெசன்ட் 2024 காமிக்கும் போது கூட ரொம்ப சவுண்டாக இருக்குது.
இப்பயும் சவுண்டாக தான் இருக்கு. ஸோ அந்த டிரான்சிஷன்ல வந்து டிஃப்ரென்ஸ் இல்லை.
அதான் தெரியல, ரெண்டு சேமாக தான் இருக்குது.
மியூசிக் எல்லாம் எப்படி இருக்கு?
டிஎஸ்பி எப்பயுமே அவர் காமிப்பார், அதே மாதிரி தான் இருக்குது.
ஆனால் இப்போ மியூசிக் கூட சில பேர்லாம் நெகட்டிவாக
இல்லை இல்லை, நல்லா இருக்கு. ரெண்டு சாங் நல்லா இருக்கு.
டிஎஸ்பியோட கம்பேக் தானே, டிஎஸ்பியோட கம்பேக்கு அது நல்லா தான் இருந்தது. மியூசிக் அவர் யூஸ்வலாக போடுற அதே எஃபெக்ட் தான் இருந்தது.
சாங்ஸ் எல்லாம்
சாங்ஸும் நல்லா தான் இருந்தது. லைக் இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஜேர்னல் போடுறாங்க. ஸோ நம்ம அது மியூசிக் வந்து நம்ம நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொன்னோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று கனெக்ட் ஆகும், ஒன்று ஒன்று பிடிக்கும். ஸோ இந்த படத்துக்கு இது சூட்டபிளாக தான் இருக்கு.
படத்தில் ஹைலைட் என்ன சொல்லுவீங்க?
எனக்கு ஹைலைட்னா கார்த்தி வந்து என்ட்ரி கொடுப்பாரு ப்ரோ, அந்த சீன் நல்லா ஹைலைட்டாக இருந்துச்சு எனக்கு. அவங்க ரெண்டு பேரும் மாற்றி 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 காமிக்கும்போது ஒரு ஹைப்பாக இருந்தது.
ஒரே வார்த்தையில இந்த படத்துக்கு ரிவ்யூ சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
Average average bro.
okay,
Suriya Karthi ஃபைனலாக கேமியோ பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. ஹைலைட்னா ஃபைட்டு, சூர்யா ஆக்டிங் நிறைய.
ஒரே வேர்ட்ல இந்த படத்துக்கு ரிவ்யூ சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
வேற லெவலில் இது படம்.
எல்லாரும் பார்க்கலாம். ம் சரி.
பார்க்கலாம்.
உங்களுக்கு பிடிச்சது என்ன பிடிச்சது? ஏன் அப்படி? ஓகே, ஸோ ரொம்ப ஒர்த்தாக இருந்தது அந்த மாதிரி சீன்ஸ்லாம், அது கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிலாம் சொல்கிறாங்களா? சாங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? ஒன் டைம் வாட்சபிளா இல்லை எப்படி? ஒன் வேர்ட்ல இந்த படத்துக்கு ரிவ்யூ என்ன சொல்லுவீங்க?
சூப்பர்.
எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் வாங்க. நான் எந்த யார் ரசிகம் கிடையாது, நார்மலாக உட்காந்து என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளோதான்.
என்டர்டைன்மெண்ட்டா?
என்டர்டைன்மெண்ட் இருக்கும், பார்க்கலாம், ஒரு தாட்டி பார்க்கலாம்.
படத்தை படமா பாருங்க, அப்ப என்டர்டைன்மெண்ட் ஆவீங்க, வேற எதுவும் பார்க்காதீங்க.
ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது. அதுவுமே கம்மியாக வச்சுட்டு வந்தவங்க அவங்களுக்கு பிடிக்காது. வந்து படம் எந்த ஒரு இது இல்லாமல் பிளாங்காக வந்து உட்காந்து பாருங்கள். ஓகே.
Thank you.